நாகப்பட்டினத்து மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஏக்கர் அளவுக்கு சம்பா பணிகள் வந்துட்டு நடந்திருக்குது. கிட்டத்தட்ட அறுவடை பணியை நெருங்கி இருக்கிறோம். இங்கே மட்டும் கிடையாது, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை எல்லா பகுதியிலுமே கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் ஏக்கர் அளவுக்கு அறுவடை பணிகள் தயார் இருந்து தற்சமயம் நடைபெற்றுட்டு இருக்குது. எங்களுக்கு பனியினாலையும் மழையினாலையும் பருவந்தப்பிய மழையினாலும் மிகப்பெரிய அளவில் காய்ச்சலும் பாய்ச்சலுமாக மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் இருந்தோம். இப்போ நெல் கொள்முதல் தொடங்கியிருக்காங்க. இந்த சமயத்தில் பார்க்குறப்ப எல்லாமே மூணு நாளுக்கு முன்னாடி பெஞ்ச மழையினால எல்லாமே ஈரப்பதமாக இருக்குது. நெல் பதினேழு சதவீதம் ஈரப்பதம் மத்திய அரசு நிர்ணயிச்சிருக்கு. ம மத்திய அரசுக்காக மாநில அரசு தான் நெல் மல் கொள்முதல் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நே ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னாக்கா மத்திய குழு பார்வையிட வந்தாங்க. எல்லா இடத்துலையும் பா தஞ்சாவூர், திருவாரூர் எல்லா பகுதியும் பார்வையிட்டுட்டு போயிருக்காங்க. இப்போ தான் இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு சொன்னால் வளகாப்புக்கு வர மாதிரி இருக்குது. இது மிகப்பெரிய அளவில் கஷ்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் ஆய்வு பண்ணி இந்த குழு அறிக்கை கொடுத்து தமிழ்நாடு அரசும் காலதாமதமாக தான் ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க. முன்கூட்டியே ஈரப்பதம் குறித்து நடவடிக்கைன்னு கடிதம் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு நடந்திருக்காது. இன்னும் என் மத்திய அரசு அறிவிப்பு கொடுக்காம இருக்குது. நாங்கள் இருபத்தி நாலு சதவீதம் கோரிக்கை வச்சோம், இருபத்தி ரெண்டு சதவீதமாக எங்களுக்கு ஈரப்பதம் கிடைக்கணும். தூத்தி பொடிச்சு காய வச்சு ஏற்கனவே ஏக்கருக்கு முப்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணவங்களுக்கு மக்களுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. அதனால் தமிழக அரசும் மத்திய அரசும் இணைஞ்சு ஒரே அளவு தீர்வு காணப்பட வேண்டும். ஒன்று மாநில அரசு நம்பி தான் மத்திய அரசு நெல் கொள்முதல் பண்ணுது கிட்டத்தட்ட. அப்படி இருக்கிறப்போ இந்த ஈரப்பதத்தையும் மாநில அரசையே நீங்கள் இஷ்டத்துக்கு கொள்முதல் பண்ணுங்கள், விவசாயிகளுடைய கோரிக்கைக்கு ஏற்ப கொள் கொள்முதல் பண்ணுங்கன்னு சொல்லி மத்திய அரசு அதிகாரத்தை மாநில அரசு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பிரச்சனைக்கே வேலை கிடையாது. இனிமேல் மத்திய அரசு அறிவிக்கிற அறிவிக்கிறது காலதாமதம் ஆகிட்டு இருக்குது. இப்போ தான் அறிக்கையே கொடுத்துருக்காங்க. மாநில அரசு பதினேழு சதவீதம் ஈர சதவீதம் எடுப்பாங்கிறாங்க. மத்திய அரசு இவங்க கை நோக்கி நோக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால் வந்துட்டு இது மாநில அரசு இந்த அதிகாரத்தை கொடுக்கணும். இவங்க அறிவிப்பு வர்றதுக்குள்ளே ஏற்கனவே இங்கே நாற்பது சதவீதம் அறுவடை முடிஞ்சிட்டு இந்த அறுவடை முடியறதுக்குள்ள அறிவிப்பும் வரும், அறுவடை முடிஞ்சு போயிடும். இது வந்து காலங்காலமாக வருட வருடம் இதான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் மத்திய மாநில அரசுகள் முன்னெச்சரிக்கை செய்து உடனடியாக அந்த ஈரப்பதத்தை தளர்த்தி அறிவிக்கணும். அப்படி இல்லை என்றால் தமிழக அரசு இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பத நெல்லை கொள்முதல் செஞ்சுக்கிட்டு மறுபடியும் மத்திய அரசுக்கு நாங்கள் கொள்முதல் பண்ணுறோம்னு சொல்லணும். இது நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் விவசாயிகள் தப்ப தப்ப முடியும். மழை பெஞ்சாலும் கஷ்டம், வெயில் அடித்தாலும் கஷ்டம். வருடம் பூரா அனைத்து நேரங்கள்லையும் அது விதைப்பு முதல் அறுவடை கொஞ்சம் போகிற வரைக்கும் மிக விவசாயிகள் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க. நாகப்பட்டினத்தில் மாவட்டத்தில் மட்டும்தான் அந்த நடமாடும் நெல் கொள்முதல் நிலையம் ஆரம்பிச்சிருக்கா ஆரம்பிக்கப்படுறதா சொன்னாங்க. தற்சமயம் நிறுத்தி வச்சுருக்காங்க. திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இந்த மூணு மாவட்டத்திலையும் தொடர்ச்சியாக எப்போவுமே நடமாடும் நெல் கொள்முதல் நிலையம் கிடையாது. காரணம், தூத்தாமல் புடைக்காமல் மக்கள் நெல் போன வருஷம்லாம் உணவுக்கு போட்டுருவாங்க. இது பொது விநியோகத்திற்கு இந்த அரிசி தான் வரப்போகுது, இந்த நெல் தான் வரும். அப்படிங்கிறப்ப எங்களை போன்றவர்கள் சாப்பிட்றப்ப அது கேன்சர் போன்ற நோய்களை வர வைக்கும். அதனால் இந்த நேரடி நெல் கொள்முதல் கிட்டத்தட்ட நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நூற்றி தொண்ணூற்றி மூணு ஊராட்சிகள் இருக்குது. இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு ஊராட்சியில் எண்பத்தொம்போது நிரந்தர கட்டிடங்களும் எண்பத்தொன்று தற்காலிக கட்டிடங்களும் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி எழுபது இருக்குது. அதாவது ஒரு ஊராட்சிக்கு ஒன்றுங்கிற அடிப்படையில் கொள்முதல் நிலையம் இருக்கிறப்போ நடமாடும் கொள்முதல் நிலையம் தேவையில்லை. ஈரப்பதத்தை மாநில அரசே வந்துட்டு நிர்ணயிக்கிற அளவுக்கு அதிகாரம் கொடுக்கணும் என்பது ஒட்டுமொத்த விவசாயிகளோட கோரிக்கை. என்னுடைய பேர் எஸ் ஆர் தமிழ்ச்செல்வன், தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் மாநில கொள்கை பரப்பு செயலாளர், நாகப்பட்டினம்.